ராஜா அம்மாக்கு தெரியும் எங்க பாசமலர் குடும்பத்துல. அதுக்கப்புறம் வந்து கவிஞர்கள், நாடக கலைஞர்கள், ஆஹ் இவங்களெல்லாம் நம்ம நோட் டவுன் பண்ணணும் அப்படின்னா யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு இருக்காங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு சில காமெடிகள் புதுசா அந்த நிமிஷத்துல காமெடிகள் வேணும் அப்படின்னா நம்மளோட தலைவர் சிஎஸ்என் இருக்காரு. ஆஹ் நம்மளோட லைவ்ல அனைத்தும் கலவையா கலந்துருக்கோம் நம்ம. செம்ம. உம் நேற்று ஐந்து டிகிரி குளிர் குவைற்றா சொல்லியிருக்காங்க. அச்சோ. வழிநாயகம் சகோ தமிழம்மா வணக்கம் சொல்லியிருக்காங்க. வணக்கம்மா. ஸ்ரீனிவாசன் மும்பை வாருங்க. ஸ்ரீனிவாசன் சகோ வணக்கம். நல்லா இருக்கீங்களா ஸ்ரீனிவாசன் சகோ? ஹாய் சகோ வணக்கம். வாங்க ரமேஷ்மா வணக்கம். ஆஹ் பாருங்க உறவுகளே, ஆஹ் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக யாராவது வந்தீங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் கொடுத்துருங்க. என்னோட பேச்சு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மெம்பர்ஷிப்பில் சேருங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா எனக்கு வந்து சூப்பர் thanks பண்ணுங்க. சரியா? சப்ஸ்கிரைப்பும் வரல, லைக்கும் வரல. நாராயணா தொண்ணூத்தி எட்டு தான் வந்திருக்கு. ரெண்டு மணி நேரம் live போட்டு தொண்ணூத்தெட்டு லைக் தான் நான் எடுத்திருக்கேன். ஆஹ் யாதும் முறை யாவரும் கேளீர். மச்சான் வணக்கம். ஆனந்தண்ணா கரெக்டா? நேற்று தான் ஜெயாமா சொன்னாங்க லைவ்ல. கரெக்டா கண்டுபிடிச்சிட்டானா ஆனந்தண்ணா உங்களை? வாங்க ஆனந்தண்ணா வணக்கம். வீட்டுக்கு வந்துட்டீங்களா அண்ணா? நிஜமா இன்னும் நான் யாருன்னு ஆஹ் தெரியல Harini. It is okay also feel about your life. என்னாச்சு? நீங்க தானே கீதான்னு சொன்னீங்க. இன்னும் நாலு லைக் உறவுகளே. ஆமா கே ராஜாமா. ஆஹ் சகோ எங்க கேம்புக்கு வரீங்களா? ஆஹ் பாதா பாரத பிரதமர் பிரதமர் சனிக்கிழமை சொல்லியிருக்காங்க. அப்படியா? அங்க அண்ணனுக்கும் உங்களுக்கும் எவ்வளவு தொலைவு? ஆனந்த மச்சான் சகோ தமிழ் ஆனந்த மச்சான் தமிழ் வணக்கம். யாதும் ஊரனே அவரும் கேளுன்னு சொல்லியிருக்காங்க. பாய்மா. சரி வழி சரி வழி நாயகம் அப்பா. ஹலோ, நான் தவறா சொன்னேனா என்று ஆஹ் என்றவுடன் கேட்டேன். நீங்கள் ஏன் கோவமா பேசுறீங்க? கோவம் இல்ல கதிர் சகோ. நீங்க எழுதுறது வந்து நீங்க முன்னாடி எழுதிருக்கிறது என்ன என்ன கமெண்ட் எழுதிருக்கீங்க? போய் சொல்லாதீங்க, உங்களுக்கு தொண்டை வலியானா அப்புறம் என்னதான் சொல்றது? ரெண்டு மணி நேரம் ஒரு ஒருத்தி வந்து காட்டு கத்தா கத்திட்டு இருக்கா. அப்புறம் வேற என்ன என்னத்த சொல்லுவாங்க? நீங்க ஏன் அப்படி கேட்டீங்க? அப்படி கேட்க கூடாதுல்ல கதிர்மா, உண்மைதானே? ஹலோ, நான் என்ன தவறா சொன்னேன்? என்ன ஏன் சண்டை போடுறீங்க? அதனாலதான் இப்படிலாம் நீங்க வந்து ஒரு ஒரு எங்க ஒரு இதுவா இருக்கனால தான் உங்களை நான் ஹைட் பண்ணாமே வச்சிருக்கேன் தெரியுமா? ஒரு சில நேரத்துல அப்படி கொடுப்பீங்க, ஒரு சில நேரத்துல நல்லா கமெண்ட் கொடுப்பீங்க. அதனாலதான் ஆஹ் நூ தொண்ணூத்தொன்பது லைக் வந்துச்சு. அந்த நூறாவது லைக்கு லக்கி யாருன்னு சொல்லலாம். யாருன்னு பார்க்கலாம். யார் அது? காமெடிக்கு நம்ம சிஎஸ் சகோ. ஆமா, காமெடிக்கு குணசேகர சகோ. ஓகேம்மா. ஆ சரி கண்ணன் தங்கம்மா. ஓகேம்மா. தொண்ணூத்தொம்பது நான் நூறு லைக் டன். ஆமா ராஜாமா, ரொம்ப சந்தோஷம் சாமி. live இன்னும் முடியலையா? கிளம்பிட்டேன் சாமி. கண்ணன் சகோ உனக்கு முத்துவன் Renga சகோ. ஓகே சரி தாயே மீண்டும் சரி உறவே. ஓகே பாய் டுமாரோ ஹர்னி. சரி மகேஷ், சரி மகேஷ்மா. கேசனா கேசன் பே. ஓகேம்மா. என்ன அக்கா என்ன கோபம், என்னாச்சு, யார் என்ன பண்ணா, யார் இல்ல திலீப், ஏன் போயிட்ட வந்துட்டு? ஐயோ தொண்ணூத்தொம்பது லைக் ஆயிடுச்சு திரும்பவும்.
ஓகே அக்கா வணக்கம். நெக்ஸ்ட் வாசிதா தங்கம்ல வணக்கம். சீதாம்மா எப்படி இருக்க? பேபிஸ் கலெக்ட் ஆனது மச்சான் எங்க தங்கை எங்கே வருகிறார்கள் என்று சொன்னார்கள். Harini Renga வர இன்னைக்கு கூட வரேன்னு தான் சொன்னாங்க, வரல. Harini Renga எதிர்பார்த்து ஏமாற்றம் தான் மச்சான், வர சொல்லுங்க. ஆமா வருவாங்கன்னு நினைச்சேன் நான், வரவே இல்லை. ஓகே நான் சொல்லுங்க டைம் அவுட். சரி டீம் அவுட், டீம் அவுட் யாரு? டீம் அவுட் நான் யார் நீங்க? எனக்கு தெரியலையே, யாருன்னு சொல்லுங்க நீங்க. இதுக்கு முன்னாடி நம்ம live வந்திருக்கீங்களா? குவைத்துடன் சில உடன்பாடு முடிந்த பிறகு வருகிறார். நாங்கள் தங்கியிருக்கும் பகுதிக்கு இந்தியன் எம்பாசியஸ்ல இருந்து வருகிறார். சரி சரி கேஎஸ்மா பாருங்க. நான் ஒன்று சொல்கிறேன், நீங்கள் ஃபர்ஸ்ட் உங்களை நீங்களே பாருங்கள் ப்ளீஸ். நான் ஒரு உங்கள் பழைய நேரலை பார்த்தேன். நான் ஒன்று சொல்கிறேன், நீங்கள் ஃபர்ஸ்ட் உங்கள் நீங்கள் பாருங்கள், உங்களையே நீங்கள் பாருங்கள் ப்ளீஸ். நான் ஒரு நீங்கள் பழைய நிலையை பார்த்தேன். ராஜாம்மா அது பார்க்கல, எனக்கு நேரம் இல்லை. நீங்கள் என்னன்னு கொஞ்சம் தெளிவாக சொல்லிடுங்க. யாதும் முறை யாருக்கல நான் வணக்கம் சொல்லியிருக்காங்க. கேஎஸ் வணக்கம். ஓகே நூறு லைக்கு. சபரி அண்ணா மிக்க சந்தோஷம்ண்ணா. ம் ஆ சீதலட்சுமி சகோதரி. ஆ சரிம்மா. ஆ இல்லை ரவிக்குமார், உனக்குலாம் கொஞ்ச நாள் மனசாட்சிங்கிறது இருக்கா? நீயே சொல்லு, கொஞ்ச நாள் மனசாட்சி இருக்கா? ஏன் இப்படி ஒரு மோசமா ஒரு கமெண்ட் போடுறீங்க? வை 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 வர வை வர ஏன் இப்படி ஒரு மோசமா ஒரு கமெண்ட் போடுறீங்க? ஆ உங்க அன்பு சொந்தங்களே, Harini தங்க பொண்ணுக்கு லைக்கை மறக்காம.